இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவையும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anything என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலையும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம். ஷேர் ஏறிடுச்சு, இப்போ என்ன சொல்கிறீங்க? இதுக்கு முன்னாடி நிறைய கம்பெனிஸில் சர்ச்சைகள் வரும்போது அந்த சர்ச்சையை பற்றி நம்ம இந்த காலத்தில் பேசியிருக்கோம். அப்படி பேசும்போது நாம் சர்ச்சையை விளக்குவதும் சர்ச்சையில் விளைவுகளை உங்களுக்கு எடுத்து சொல்வதும் தான் நம்மளுடைய நோக்கம். ஷேர் ப்ரைஸ் ஏறுமா இறங்குமா அப்படின்ற அந்த விவாதத்துக்குள்ளே நம்ம போகிறதே கிடையாது. ரெண்டாவது, அந்த விலையிலையும் அந்த ஷேர் வாங்கணுமா விற்கணுமான்ற அறிவுரையை கொடுப்பது நம்முடைய நோக்கமும் இல்லை, கடமையும் இல்லை, இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. பட் வீடியோவை பார்க்குறவங்க அந்த வியூஸை நம்ம சொல்கிற கருத்துக்களை மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் நம்ம சொல்லாத ஒரு விஷயமும் அவங்க மைண்டில் ஏறிடுது. சொல்லாத விஷயம் என்ன? இந்த இடத்துல இந்த ஷேரை வாங்கணுமா விற்கணுமான்னு அவங்க மைண்டில் இருக்கிற கேள்விக்கு அவங்களே ஒரு பதிலை சொல்லிக்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு கம்பெனியை பற்றி ரொம்ப ஸ்ட்ராங்கான வியூஸை வைக்கிறோம்னு வச்சுப்போம். அது வந்து அந்த கம்பெனியினுடைய சூழல் சார்ந்தது, அவங்களுடைய நிலவரம் சார்ந்தது, அவங்க ஏற்படுத்தி கொண்ட சிக்கல்கள் சார்ந்தது. அந்த வியூஸை இவங்க இந்த கம்பெனியை இந்த இடத்துல வாங்கக்கூடாது அல்லது விற்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறதா அவங்க மைண்டில் அவங்களே ஒரு ஐடியாவை எடுத்துக்கிட்டு மறுபடியும் அந்த ஸ்டாக் ஏறும் போதெல்லாம் நம்ம கிட்ட வந்து திரும்ப திரும்ப இப்போ ஸ்டாக் ஏறிடுச்சே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. இதில் இன்னொரு வேடிக்கை என்னன்னாக்கா, நம்ம வீடியோ போட்ட டைம் அந்த டேட்டில் என்ன ப்ரைஸ் இருந்தது அப்படிங்கிறத எல்லாருமே மறந்துடுவாங்க. இவங்க அந்த வீடியோ பார்த்த அன்னைக்கு என்ன விலை இருந்ததோ அந்த விலையை அவங்க மைண்டில் ஆங்கர் பண்ணிப்பாங்க. அங்கேருந்து அந்த விலை ஏறி இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு பங்கின் விலை எட்நூறுரூவா இருக்கும்போது நம்ம ஒரு வீடியோ போடுறோம்னு வச்சுப்போமே, இவங்க வந்து அது அறநூற்றம்பது ரூபா வரும்போது பார்ப்பாங்க. பார்த்துட்டு அது அறநூற்றம்பது ரூபா மறுபடியும் எட்நூறுரூவா போன உடனே யார் இதை பற்றி பேசினார்களோ அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்களா இருபது பர்சன்ட் ஏறிடுச்சு அப்படின்னு கமெண்ட்ஸ் போடுறது, சண்டை போடுறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதனால் என்ன பயன் அப்படின்னு யோசிக்கணும். கருத்துக்களை கருத்துக்களாக எடுத்துக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தர் நேரடி பங்கு முதலீடே செய்யணும். எப்போ கருத்துக்களை கருத்துக்களாக பார்ப்பதற்கான முதிர்வும் அதற்கான ஒரு மனநிலையும் இல்லையோ, அப்போ ரெண்டு விஷயந்தான் பண்ண முடியுங்க. ஒன்று, நாங்கள் கருத்தை சொல்லக்கூடாது. அப்போ என்ன ஆகும்? நீங்கள் உங்களுக்கு பிடித்த கருத்துக்களை மட்டுமே கேட்டு ஒரு எக்கோ சேம்பர்லேயே வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. இது ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் என்ன? ரெண்டாவது ஆப்ஷன், இந்த கருத்துக்களை சொல்லி அதுக்கப்புறம் அதில் விலையை போட்டு இந்த விலையில் நம்ம எப்படி சொன்னால் நம்ம நியாயப்படுத்திக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் ஒன் தான் ரொம்ப ஈஸி. எதுக்கு அனாவசியமாக தப்பான கம்பெனிகளில் எல்லாரும் போய் விழுந்து என்ன வேணால் ஆகட்டும், பேசாத வேடிக்கை பார்ப்போம். நம்முடைய வேலை இது இல்லை. நம்முடைய வேலை வந்து வேற. நம்முடைய வேலை வந்து பர்சனல் ஃபைனான்ஸில் ஒருத்தருக்கு சரியான பாதையை காட்டுவது, அதில் என்னென்ன தேவையோ அதையெல்லாம் ஒரு வழிகாட்டுதலாக வழங்குவது, அவங்களுடைய வளர்ச்சியை எப்படி வேகப்படுத்துவது பர்சனல் ஃபைனான்ஸில், இதுதான் நம்மளுடைய வேலை. எந்த பங்கை வாங்குவது, எந்த பங்கை வாங்கக்கூடாது, அவங்க வாங்கின பங்கில் என்ன பிரச்சனை, இந்த இடத்துக்குள்ளே நம்ம போகவே கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடாக உருவாகி இருக்கிறது. அந்த நிலைப்பாடு உருவாக முக்கியமாக நீங்கள் எல்லாருமே ஒரு காரணம். அதுக்கு உங்களுக்கு நன்றி. ஏன்னா நம்மளும் ஒரு மெச்சூரிட்டியை தேடிக்கிட்டே இருக்கணும் இல்லை லைஃப்பில். மற்றவங்க நம்மளை என்ன சொன்னாலும் அதுவும் நம்மளுடைய மெச்சூரிட்டிக்கு உதவணும். என் பார்வையில் ஒரு விஷயத்தை மட்டும் நான் இன்றைக்கி சொல்லி இந்த பாயிண்ட்டை மறுபடியும் எம்ஃபசைஸ் பண்ணுறேன். Stock price is not an indicator of fundamentals. Stock price ஃபண்டமெண்டலோட இண்டிகேட்டர்னா அப்போ பிரைட்காம் ஏன் நடந்தது அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஸ்டாக் ப்ரைஸ் இண்டிகேட்டர் ஆஃப் ஃபண்டமெண்டல்னா ஏன் கீதாஞ்சலி ஜெம் அண்ட் ஜுவல்ஸ் நடந்தது அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஸ்டாக் ப்ரைஸ் தான் கரெக்ட் இண்டிகேட்டர் ஆஃப் ஃபண்டமெண்டல்ஸ்னா லாய்டு எலக்ட்ரிக்கில் ஏன் நடந்ததெல்லாம் நடந்ததுன்னு யோசிச்சு பாருங்க. இப்படி பல இடங்களில் ஸ்டாக் ப்ரைஸ் நமக்கு தவறான டைரெக்ஷனை காட்டும். அதனால் ஸ்டாக் ப்ரைஸ் பத்து இருபது பர்சன்ட் ஏறினா அதனுடைய ஃபண்டமெண்டல் இம்ப்ரூவ் ஆகிடுச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா உங்களுக்கு ஈக்விட்டி இன்வெஸ்டிங்கில் இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல் ஸ்டாக் ப்ரைஸ் இறங்கினாலும் கூட கண்மூடித்தனமாக அதனால் ஃபண்டமெண்டல் வீக் ஆயிடுச்சு அப்படின்னும் நேரடியாக நீங்கள் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியாது. ஏன்னா ஸ்டாக் ப்ரைஸ் மூமெண்ட்ஸ் ஒரு வாக்கு எந்திரம் மாதிரி. அதிக வாக்குகளை பெறக்கூடியவர் தான் நல்ல கேண்டிடேட்னு அவசியம் இல்லை, குறைந்த வாக்குகளை பெற்றவர் மோசமான கேண்டிடேட்னு அவசியம் இல்லை. Stock price is like a voting machine.
ஆனால் உங்களுக்கு தேவை ஒரு எடை மேடை. You need a weighing machine. அப்போது நீங்கள் ஃபண்டமெண்டல்ஸை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அந்த ஃபண்டமெண்டல்ஸ் அந்த கம்பெனியில் எந்த அளவுக்கு இருக்குன்னு எடை போட்டு அந்த கம்பெனியுடைய ஸ்ட்ரெங்ஸ் எல்லாம் சரியாக அளவிட்டு அந்த கம்பெனியுடைய வருங்கால வளர்ச்சியை நீங்கள் சரியாக யூகித்து அதன் அடிப்படையில் ஒரு அசஸ்மெண்ட்டை கிரியேட் பண்ணி அந்த அசஸ்மெண்ட்டை ஒழுங்காக அவங்க மைண்டில் வே பண்ணி எடை போட்டு அதுக்கப்புறம் வாங்குறது தான் சரியான இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ நான் வந்து எளிய முறையில் சொன்ன விஷயங்கள் வாரன் பஃபெட்டினுடைய ஒரு சின்ன quote, the stock market is a voting machine, but you need to do your investing by looking at it as a weighing machine. So நீங்கள் எப்படி பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் பெருவாரியானவர்கள் ஸ்டாக் மார்க்கெட்டை ஒரு ஓட்டிங் மிஷின் மாதிரி தான் பார்க்குறாங்க. ஸ்டாக் ப்ரைஸை வாக்கு எண்ணிக்கை போல பார்க்கிறார்கள். அதனால் அதிக ஸ்டாக் ப்ரைஸ் மூவ்மெண்ட் இருந்தால் அந்த கம்பெனி நல்ல கம்பெனின்னு கண்மூடித்தனமாக முடிவு செய்கிறார்கள். ஒரு கம்பெனி கீழே பிரச்சனை சவால்களை சந்திக்கும் போது அல்லது ஸ்கேண்டல்ஸை பார்க்கும்போது கீழே வரும்போது அது மறுபடியும் மேலே போச்சுன்னா அந்த ப்ரைஸ் மேலே போனதுனால இந்த பிரச்சனைகளை எல்லாம் நம்ம புறந்தள்ளி விடலாம் என்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுறாங்க. ஆனால் செய்ய வேண்டியது வேறொன்று. செய்ய வேண்டியது இந்த கம்பெனி லாங் டேர்மில் இந்த பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருமா, எப்படிப்பட்ட ஒரு தலைமை இருந்தால் அந்த கம்பெனி இதையெல்லாம் கடந்து வரும், என்னென்ன நிகழ்வுகள் நடக்க வேண்டும் இந்த கம்பெனி பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வந்தது என்று உறுதி செய்வதற்கு, அப்படி உறுதி செய்து கொண்ட பின் என்ன மதிப்பீட்டில் இந்த கம்பெனியை வாங்க வேண்டும், இதெல்லாம் தெரிஞ்சு முதலீட்டு முடிவுகளை எடுப்பவர்கள் நேரடி பங்கு முதலீட்டை சரியாக செய்கிறார்கள் என்று நான் உறுதியாக சொல்வேன். ஆனால் ஸ்டாக் பிரைஸ் ஏறி போச்சு இப்போ என்ன சொல்றீங்கன்னு உதார் விடுறதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் முதலீட்டின் அடிப்படையில் முதலீட்டு பிரின்சிபல்ஸுக்குள்ள வராத விவாதங்கள், வாக்குவாதங்கள், அந்த விவாதங்களையும் வாக்குவாதங்களையும் தவிர்த்து தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். muthaleedukalam உங்கள் களம். நன்றி.